மக்களை வணக்கம் இது வரைக்கும் நிறைய ஆஃபர் பார்த்துருப்பீங்க நம்ம கேஎம் சைஸ்ல முதல் செட்டிநாடு காட்டனுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க யாருமே கொடுக்காத ஒரு வேலை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அறுநூத்தம்பது ரூபாய் எழுநூறு சாரீஸ் எல்லாமே வெறும் நானூற்றி எண்பது ரூபாய் கொடுத்துருக்காங்க காப்பர் சிக்கர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல காப்பர் ஜரி சக்கர் கட்டம் ஸோ இது எல்லாமே வெறும் நானூற்றி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க ஸோ நீங்க பார்க்குற எல்லாமே ஆஃபர் தாங்க நானூற்றி எண்பது ரூபாய்க்கு இங்கே கொடுத்துட்டு இருக்கோம் காப்பர் ஜரி இதில் நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு ஸோ இதெல்லாம் பாருங்க இதெல்லாம் சொல்றது பாத்தீங்கன்னா பொம்மி கட்டன் சொல்றது பார்த்தீங்கன்னா பொம்மி பொம்மிகிட்டன்னு சொல்கிறது மினி செக்குல சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் காப்பர் பார்ட்ரோட வந்துடும் உங்களுக்கு ஸோ இது பாருங்க பிங்க் கலரு பிங்க் வித் வைலட் காம்பினேஷன் ப்ளூ அண்ட் வைலட் அந்த மாதிரி காம்பினேஷனில் முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் முந்தியாக வந்துடும் ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் வித் கிரே காம்பினேஷன் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் ஸோ இது வந்து மினி செக்குடு லாவெண்டர் கலர் பாருங்கள் நல்ல காம்பினேஷன் எல்லோவில் ஒரு பெரிய கோபுர பச்சை பார்ட்ரு வெறும் கார் இதில் வந்து உங்களுக்கு பிளைன் அசார்டடாக இருக்கும் உங்களுக்கு பிளைன் எடுத்துக்கலாம் காப்பர் எடுத்துக்கலாம் நீங்கள் பார்க்குற இந்த கலெக்ஷன் எல்லாமே வெறும் ஃபோர் எயிட்டி தாங்க வெறும் நானூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டுருக்கோம் இதெல்லாம் வளர்த்துருக்கட்டும்னு சொல்கிறது எதோ அழகான ஒரு கிளி பச்சை ஆக்சுவலாக இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து எழுநூத்தம்பது ரூபா கூடிய கொடுக்கக்கூடிய சேரீஸ் இது எல்லாமே இப்போ வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த கலெக்ஷனில் நிறைய கலெக்ஷன் இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷன் ப்யூர் காட்டனில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது பாருங்கள் சூப்பரான ஒரு காப்பர் பாட்டோட வந்துடும் ஸோ சாரீஸ் பார்த்திங்கன்னா அஞ்சரை மீட்டர் உங்களுக்கு வந்துடுங்க கரெக்டாக இருக்கும் அளவு எல்லாமே ஸோ இது பாருங்கள் மஸ்ட் வித் வைலட் சரி முந்தியெல்லாம் சீர் முந்தியாகவே வந்துடும் உங்களுக்கு சரி பாருங்க முந்தி இந்த மாதிரி தான் இருக்கும் சீர் முந்தி ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது இந்த ரேட்டுக்கு நம்ம கேம் சீரிஸ் மட்டும் தான் கிடைக்கும் வெறும் நானூற்றி எண்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி பியூர் காட்டன் கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் உடனே நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்கள் நம்ம கேம் சீரிஸ் எங்கே பார்த்து எங் ஸோ நம்ம கேஎம் சீஸ் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா மதுரை விளக்கத்து அடையாந்தம் ஹோட்டலுக்கு ஆப்பசிட் வந்து கூட தான் ஸோ உள்ள வந்தாலும் கே எம் சீரஸ் தான் எல்லாமே ஹோல்சேல் ஷாப் தான் டேரக்டா உள்ள வந்து காட்டன் சரி செக்ஷன் எதுவும் கேட்டு வந்தீங்கன்னா நீங்க வாங்கிக்கலாம் இந்த கலெக்ஷன் எல்லாமே வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ டேரக்ட்டா வர முடியுங்க டைர்ட்டா பர்ச்சஸ் பண்ணீங்க டேரக்டா வர முடியாதவங்க ஸ்க்ரீன் தெரியும் நம்பர் கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணீங்க ஸோ இந்த ஆஃபர் கலெக்ஷன் நீங்க இருக்கிறாங்க குறைஞ்சது ஆறு பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும் சிங்கிள் பீஸ் கிடையாது மினிமம் ஆறு பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஸோ ஆறுக்கு வேலை நீங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம் அது ஆன்லைன் பர்ச்சேஸா இருக்கட்டும் ஆஃப்லைன் பர்ச்சேஸ் இருக்கட்டும் மினிமம் ஆறு பிஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்